பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்குள்ள மிகப்பெரிய இஷ்யூ சொசைட்டியில் நம்ம பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா, குழந்தைகிட்ட கையில் இருக்கக்கூடிய செல்ஃபோன், அதாவது கேட்ஜெட்ஸ், எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் அப்படிங்கிறோம்ல, அந்த இஷ்யூ இது உலகளாவிய பிரச்சனையாக இருக்குது. அஸ் எ ஸ்போர்ட்ஸ் டீச்சர் நான் என்ன சொல்ல வருவேன்னா, குழந்தை குழந்தை தான். அந்த குழந்தை தன்னுடைய ஃபீலிங்ஸை, தன்னுடைய டயர்ட்னஸை, தன்னுடைய ஆங்ஸைட்டி, அதாவது தன்னுடைய சந்தோஷத்தை எப்படி வெளிக்காட்டணும்னா, விளையாட்டு விளையாண்டா தான் அதுக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும். அப்போது ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்ட பிறகு அந்த குழந்தைக்கு விளையாடக்கூடிய வாய்ப்பு கொடுத்தோம்னா அந்த குழந்தை தன்னுடைய கவனத்தை வேறு இந்த வேறு டைரெக்ஷனில் மாற்றிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து மாற்றமே மாற்றத்துக்கு வழின்னு சொல்லுவோம். நம்ம ஆஸ் எ எல்டர்ஸ் நம்மளே இதில் அடாப்ட் அடிக்ட் ஆகி நம்ம கையிலேயே செல்ஃபோன் வச்சுருக்கோம்னா குழந்தைங்க என்ன செய்யலாம், இமிட்டேட் பண்ணுதுங்க. இன்றைக்குள்ள காலத்தில் என்ன பண்ணால் எங்கே பார்த்தாலும் எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது, எல்லா பேரும் செல்ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை எதை பார்க்குதோ அதை தான் செய்யும், எதை கேட்குதோ அதை தான் பேசும். இது முதல்ல நம்ம எல்டர்ஸ் ஆகிய மூத்தவர்களாகிய பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம செய்யக்கூடிய முதல் பணி, குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டால் அந்த குழந்தைய ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா விளையாட விடுங்க. அதனுடைய உடம்புல இருக்கிற எனர்ஜி வந்து எக்ஸாஸ்ட் பண்ண விடுங்க. அந்த குழந்தையுடைய அதாவது தன்னுடைய உணர்வுகளை பூரா எக்ஸாஸ்ட் பண்ணிடுச்சுன்னா இந்த கவனத்தில் போகாது. நம்ம பெரிய இப்போ கஷ்டம் என்ன இருக்குன்னா, விளையாடக்கூடிய இடங்கள் நம்ம வந்து உருவாக்கி தரல. வீடுகளில் வந்து குழந்தைய வந்து ஓடி ஆடி தன்னுடைய ஆவேசங்களை கொட்டுறதுக்கு இடம் இல்லை. இது வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க சோசியோ சைக்கோன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய உணர்வுகளை வெளிக்கொண்டு கொட்டுவதற்கு அவனுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்கு தான் பார்க்ஸ் இருக்குது. இப்போ குழந்தை ஒரு பதிமூணு வயசு வரைக்கும் வச்சுக்கோங்களாமே, அந்த வயசு குழந்தைங்களுக்கு விளையாட்டு தான், விளையாடணும். தம் இஷ்டம் போல் ம மண்ணில் பிறண்டு கண்ணில் உருண்டு ஓடி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஆட்டம் பாட்டம் போட்டால் தான் அவங்க வந்து தன்னுடைய ஃபீலிங்ஸை பூரா அதில் தான் கொட்டுவாங்க. ஸோ அது போன்ற மனநிலையில் நம்ம குழந்தைகளை வளர்த்தோம்னா நிச்சயமாக இந்த குழந்தைகள் நம்ம இந்த செல்ஃபோன்லேருந்து கொஞ்சம் விலகி வரும். இப்போது செல்ஃபோனே தொடாமல் இருந்துட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இட்ஸ் இது தேவையான ஆகிப்போச்சு. அப்போது இதை ஆக்கத்துக்கு பயன்படுத்துகிறதா அழிவுக்கு பயன்படுத்துகிறதா? ஆக்கம்னா என்ன? இப்போ ரெஃபரன்ஸுக்கு எடுக்கணும்னா குழந்தைங்களுக்கு வந்து இன்னைக்கு ஆன்லைன் கிளாஸஸ் நடத்துகிறாங்க, அப்போது செல்ஃபோன் தேவைப்படுது. தேவையில்லாத விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போது எந்த குழந்தைய பார்த்தாலும், இப்போ சின்ன குழந்தை கே கேஜி ஒன் படிக்கிற குழந்தைய பார்த்தா கூட ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்குது. ஸோ அந்த குழந்தைக்கு ஒரே அதுக்கு என்னென்னா அடிக்ட் ஆகிடுது. இப்போது பார்த்து பார்த்து நம்மளும் என்ன செய்வோம், பேரண்ட்ஸு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறப்பே கையில் செல்ஃபோன் கொடுத்துட்றோம். ஸோ வளர்க்குறப்பே கையில் செல்ஃபோன் கொடுத்து வளர்த்தோம்னா அதோட வளர்ச்சி எந்த வழி எங்கே வந்து நிற்கும் அது? ஆக மு முதியவர்களாகிய நாம், பேரண்ட் ஆகிய நாம் அந்த குழந்தைக்கு இதனுடைய பயன்பாட்டை தெளிவான முறையில் எடுத்து சொல்லணும். எந்த எப்படி சொல்லி தரணும்னா, செல்ஃபோன் பார், படிப்புக்கு பயன்படுத்திக்கோ, சிறிது நேரம் உன்னுடைய பொழுதுபோக்குக்கு உன்னுடைய எக்ஸைட்மெண்ட்டுக்கு நீ அதை பயன்படுத்திக்க. இதுவே ஒரு ஒரு விளையாட்டு பொருளாக்கி உன்னுடைய விளையாட்டு சிந்தனையே கொண்டாந்து செல்ஃபோன்களுக்கு ஊட்டு கொடுத்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னா, டிப்ரெஷன் உருவாகுது, ஐசைட்டுக்கு இஷ்யூ. இப்போ எங்கே போய் கண் ஆஸ்பத்திரி போனோம்னா சின்ன குழந்தைங்க தான் வர்றாங்க. சின்ன குழந்தைகளுக்கு வந்துட்டு டல் ஐஸ்ங்கிறாங்க, அதாவது மந்த கண் அப்படிங்கிறாங்க. குழந்தை செல்ஃபோனை பார்த்து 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 கண்ணுடைய நரம்புகள்லாம் வீக் ஆகி குழந்தைகளுக்கு மிகப்பெரிய சிரமம் உண்டாகுது. குழந்தைங்க படிப்பில் கவனம் செலுத்த முடியலை. குழந்தைங்களை போர்டில் டீச்சர் சொல்ல எழுதி போகிற வார்த்தைகள் குழந்தைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் பலபடிக்கு அதுக்குள்ளே விதவிதமான கிளாஸஸ் போட வேண்டியிருக்குது. இந்த ஐ ஆக்டிவேஷனுக்குள்ளே எக்ஸசைஸ் கொடுக்க வேண்டியிருக்குது. ஆக என்ன சொல்ல வரேன்னா, குழந்தைங்களை வந்து பேரண்ட் ஆகிய நாம தான் அவங்களுக்கு சரியான முறையில் கைட் பண்ணி குழந்தைங்களை, நான் சொல்லக்கூடிய என்னென்னா, குழந்தைங்கிறது நான் சொல்கிறது பதிமூணு வயசுக்கு சொல்கிறேன், அவங்கள விளையாட விட்டாலே போதும். நல்லா விளையாடணும். ஹாலிடே டைம் அலாட் பண்ணுங்கள், போய் விளாண்டுவான்னு சொல்லுங்கள். உங்கள் கண்காணிப்பில் விளையாட விடுங்க. அந்த விளையாடக்கூடிய இடங்கள் எங்கே இருக்கோ தேடி போய் பிள்ளைய, ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அங்கே செலவு பண்ணுறோம். இப்போ வந்து இப்போது விளையாடுறதுக்கு இடம் இல்லையே அப்படிங்கிற இஷ்யூ இப்போ உலகம் பூரா இந்தியாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் கிளப்ஸ் இருக்கும், அங்கே போய் விளையாட விடுங்க. குழந்தை விளையாடணும். விளையாட்டு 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 குழந்தையுடைய ஒரே பொழுதுபோக்கு. குழந்தை தன்னை மகிழக்கூடிய, தனக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரே இடம் வந்து விளையாட்டு மைதானம் தான். நம்ம அதை மறந்துட்டோம், செல்ஃபோன் கையில் வந்துடுச்சு. ஆக மாற்றமே மாற்றத்துக்கு வழி. மாற்றத்தை பற்றி நினச்சோம்னா நிச்சயமாக நமக்கு மாற்றம் கிடைக்கும்.